Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து வறுத்து அரைக்கிற பொருள் என்னென்னு நான் சொல்லிடுறேன். காஞ்ச மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ப நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இதுல வந்து மிளகு சீரகம் சும்மா ஒரு அரை அரை டீஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். தனியா ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அரிசி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமா உளுந்து எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா குழம்பு ரொம்ப வலுவலுன்னு ஆயிடும். இப்போ வந்து நம்ம என்னென்ன சிக்கனுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். குழம்புக்கு சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேங்காய், இந்த தேங்காயில வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு, அப்புறம் வந்து ஸ்டார் பூ இதெல்லாம் கலந்து நல்லா மையா அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு கட் பண்ணி கழுவி அதையும் லைட்டா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையா அரைக்க கூடாது. தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ஒன்றரை தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கடாய் வச்சிருக்கேன். கடாய் சூடாகட்டும். இது எதுவுமே எண்ணெய் சேர்க்காம வறுக்கிற ஐட்டம் எதுவுமே எண்ணெய் சேர்க்க கூடாது. எண்ணெய் சேர்க்காம நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் வறுக்கும் போது ஒவ்வொன்றா காமிக்கிறேன். இப்ப கடாய் சூடாயிருச்சு. நம்ம தனியா வறுத்துக்கலாம். தனியா தான் ஃபர்ஸ்ட் வறுக்கணுமானா இல்ல, நீங்க எது வேணாலும் வறுத்துக்கலாம். நான் தனியா எடுத்து வறுத்துட்டு இருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. தீய விடாம நல்லா வறுத்து எடுத்துருங்க. நான் எல்லாம் வறுத்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா வறுக்கும் போது காமிக்கிறேன். இதை இப்ப தனியா வறுத்து எடுத்துக்கிறேன். அவ்வளவுதான். இப்ப தனியா வறுபட்டுருச்சு. நம்ம இதை வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்து அரிசி வறுத்துக்கலாம். அரிசி வறுத்துட்டு காமிக்கிறேன். இப்ப அரிசி வறுபட்டுருச்சு. நம்ம அரிசி எடுத்துடலாம். இப்ப சீரகம் மிளகு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதை விடையே இதோட நம்ம அந்த உளுந்து எடுத்து வச்சிருக்கோம்ல கொஞ்சமா, அதையும் சேர்த்து வறுத்துடலாம். இதையும் நல்லா நான் வறுத்துட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான். சீரகம் மிளகு அந்த உளுந்து மூணுமே கொஞ்சம் வறுப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்ப நம்ம அதை எடுத்து மாத்திடலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இல்ல சப்போஸ் நீங்க எக்ஸ்ட்ரா வறுத்துட்டீங்கன்னா காரம் பார்த்து கூட லாஸ்ட்ல எடுத்துக்கலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் வறுத்துட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான். காஞ்ச மிளகாவும் வறுபட்டுருச்சு. இதை எல்லாத்தையும் இப்ப நான் எடுத்து நல்லா ஃபேன்ல ஆற வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணி நான் குக்கர் வச்சுக்கிறேன். நான் குக்கர்ல தான் செய்ய போறேன். குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடாகட்டும். இப்ப குக்கர் சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து அரைச்சி வைக்கிற குழம்புக்கு நீங்க வந்து நல்லெண்ணெய் சேர்த்தீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமா சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்ப நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதுல ஆட் பண்ணிடலாம். இது பச்சை வாசம் போற போற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்ப நம்ம வந்து இதுல கட் பண்ணி வச்ச அந்த தக்காளியை இதுல ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா மையா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தீய விடாம கிளறிட்டே இருங்க. தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்டோட தக்காளி பாருங்க நல்லா மையா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம எடுத்து அலசி வச்ச சிக்கனை வந்து இதுல ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. இதுல வந்து தேவைக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வதங்கணும். இந்த சிக்கன் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தக்காளி எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகட்டும். நான் மிக்ஸ் ஆன பிறகு காமிக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து வச்ச எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில சேர்த்து நல்லா மையா அரைச்சி எடுத்துட்டு வரணும். கொர கொரன்னு அரைக்க கூடாது. நல்லா மையா தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வாங்க. நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான், மசாலா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. அவ்வளவுதான். இப்ப சிக்கனும் நல்லா வதங்கிடுச்சு. இங்க சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம வந்து சாம்பார் வெங்காயம் ஒன்னு ரெண்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை இதுல ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி நல்லா வதங்கட்டும் சிக்கனோட. வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்ப வெங்காயம் நல்லா பச்சை ஸ்மெல் போய் வதங்கிடுச்சு. இப்ப நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதுல ஆட் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இதுல ஜார்லயே கொஞ்சமா தண்ணி ஊற்றி அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம் மொத்தமா. நான் வதக்கும் போது காமிக்கிறேன். இப்போ அவ்வளோதான், மசாலா ஊற்றியாச்சு. நல்லா ஜாரை அலசி லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா இதாக கிளறி விட்டுக்கிறேன். கிளறி விட்டுட்டு இப்போ நான் வந்து நம்ம தேவைக்கு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம தக்காளி வதங்கும் போது ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால நீங்கள் எவ்வளோ தேவைங்கிறத பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவைங்கிறத நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் தண்ணி உப்பு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வச்சிருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரணும். நான் விசில் வச்சிருவேன். இந்த ஸ்டேஜில் விசில் வச்சு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் நல்லா பூ போல வெந்து வந்துடும். இதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிப்பு சேர்க்கும் போது தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுல வந்து இப்போ குக்கர் மூடி போட முன்னாடி கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடிடலாம். அவ்வளோதான். விசில் வரட்டும். நான் விசில் வந்தோடனே காமிக்கிறேன். அவ்வளோதான், குழம்பு விசில் வந்துருச்சு. நான் நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த அளவு திக்கா வந்துருச்சு. நம்ம தண்ணி ஊத்துனதெல்லாம் கொஞ்சம் நல்லா வத்தி திக்கா வந்துருச்சு. இப்போ திருப்பி இந்த குக்கரையே அடுப்புல வச்சுக்கலாம். அடுப்புல வச்சு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த தேங்காய் இதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பட்டை எல்லாம் சேர்ந்தது ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இதுல கொஞ்சமா அந்த கிண்ணத்தை அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க கொஞ்சமா. அவ்வளோதான், தேங்காய் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நான் கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு ஒன்று செய்யணும். அதை செய்யும் போது காமிக்கிறேன். கொதிக்கட்டும் குழம்பு. அவ்வளோதான், தேங்காய் ஊற்றி குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இறக்கிட்டு இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், நான் வேற கடாய் வச்சிருக்கேன். கடாய் சூடாயிருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே லைட்டாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் சேர்த்துக்குவேன், எனக்கு பிடிக்கும். அவ்வளோதான், கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும்.
அவ்வளோதான், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு கொட்டிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், இது கொதிக்கட்டும் நல்லா. இப்போ டேஸ்டான அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இட்லிக்கு யூஸ் பண்ணதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நீங்க இதை இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இதை நீங்க உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பை.